பொய் சொன்னால் பாவம், ஏமாத்தினால் பாவம், மனசை நோகடித்தால் பாவம், துரோகம் செஞ்சால் பாவம். என்னங்க எத்தனை பாவம் பாவம் பாவம். எப்படி நாம் தான் சொல்கிறோம், பயம் ப பயந்துட்டு பயந்துட்டு நாம் தான் பாவம் பண்ணுறோம் பாவம் பண்ணுறோம்னு நம்ம நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு செய்கிறாங்களே இந்த பாவத்தெல்லாம், அவங்க நல்லா தான் வாழ்கிறாங்க. ஆனால் நாம் மட்டும்தான் பாவம் பாவம்னு நினச்சிட்டு பயந்துக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க. ஹலோ வாஸ், வணக்கம். இது தமிழ் நம்ம சேனல், நான் உங்கள் தமிழ். ஓகே வாஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குற காணொலி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கோட்ஸ் ஆஃப் the டே, அதாவது மேற்கோள் பார்க்க போகிறோம். மேற்கோளுங்கிற போது உங்களுக்கே தெரிஞ்சுக்கும், அதாவது நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நமக்கு தெரிஞ்ச விஷயம், அது இல்லாமல் தெரியாத விஷயங்கள், அதாவது நம்ம கேள்விப்பட்டது, படித்தது, எல்லா விஷயங்களும் சேர்ந்து தான் அந்த மேற்கோள். அதாவது மேற்கோளுங்கிறது வந்து நிறைய பெரிய ஜாம்பவான் சொல்லி வச்ச விஷயங்கள், அதாவது நாம் நிறைய பெரிய விஷயங்கள், அதாவது ஜாம்பவான்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் நமக்கு தெரிஞ்ச மேலை நாட்டில் இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டிலும் சரி, நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. இந்த மேற்கோள், இந்த மேற்கோளுங்கிற விஷயம் வந்து நிறையா இருக்குது. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதை தெரிஞ்சுக்கிற போது தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதாதுங்க, அதை நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கணும். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் ஒப்பிட்டு பார்க்கணுங்கிறது தான் உண்மை. மாற்றங்கள் மட்டுமே மாறாது. அதுங்க ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட பாருங்க, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அயோக்கியன்னு வச்சுங்களேன், அதை தேர்ந்தெடுத்தவன் யாரு? ம் நாம முட்டாளாகணும், அப்படிதான் அர்த்தம். அது உண்மையாலுமே அர்த்தம் அதுதான். தேர்ந்தெடுக்க அயோக்கியனாக இருந்தால் கூட நாம் தேர்ந்தெடுத்தோம் பார்த்தீங்களா அவங்கள, அதாவது ஒரு எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா நார்மலாக ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு எலெக்ஷன், ஒரு ஸ்கூல் லெவலில் கூட ஒரு எலெக்ஷன், அதாவது ஒரு தேர்தல் அப்படின்னு நடந்தால் கூட அதுக்கு கூட என்ன அர்த்தம்? நம்ம தேர்ந்தெடுக்கும் போது ஒரு அயோக்கியன் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அதை நம்ம முட்டாள்தனமாக நாம் பண்ண விஷயம் தானே, தேர்ந்தெடுத்தது நாம தானே. அதனால் நம்ம தவறுலேருந்து எப்பயுமே பாடம் படிச்சுக்கிட்டு தவறுகளை திருத்தி அமைச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்ல வரேன். எப்பயுமே ஒரு சொல்லுவாங்க, அதாவது புராண கதையிலும் சரி மற்ற வரலாற்று கதையிலும் சரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது நமக்கு நாமே தான் ஆறுதல் கூற முடியும், நமக்கு நாம தான் மனதைரியத்தை கொடுக்க முடியும், அது எதுவுமே அனைத்தும் கடந்து வந்துட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்து போனால் தான் நம்ம அடுத்து நம்ம ஆறுதல், நம்ம நமக்கு மனதைரியத்தை நம்ம கொடுத்தா மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் கடந்து போய் ஒரு தர்மத்தின் பாதையெல்லாம் நம்ம சிந்திச்சு செயலாற்ற முடியும். அதே மாதிரி தாங்க சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குறது இல்லை. எப்பயுமே தீர்வு இல்லாத பிரச்சனைகள் இறைவன் அனுமதிப்பே இல்லை. ஏன்னா சாவியின் ஒரு பூட்டுன்னு இருந்தால் கண்டிப்பாக கம்பல்சரி வந்து சாவி இருக்குங்க. அது மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தால் அது கண்டிப்பாக ஒரு தீர்வு இருக்கும். அந்த தீர்வை நம்ம எப்படி கொண்டு வரணும், நம்ம மனசை பக்குவப்படுத்தணும். எப்பயுமே மனசு உளைச்சல்லையோ கோபத்திலையோ எந்த ஒரு தீர்க்கமான முடிவை நம்ம எடுத்துடக்கூடாதுங்க. இது மட்டும் இல்லைங்க, கணவனோட அழகு வந்து அவன் கொடுக்குற பணத்தில் இல்லைங்க, அடுத்த ஒரு முன்னாடி தன்னோட மனைவியை விட்டு கொடுக்காம பேசாம மரியாதை கொடுத்து அந்த இடத்துல அவங்க நடத்தினாவே அந்த கணவனோட அழகு அற்புதமா தெரியும். எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆசைப்படுறவன், அதாவது அதை அடைஞ்சிடணும் அப்படின்னு தீர்வு எடுக்கிறவன், அடையணும்னு ஆசைப்படுறவன் கண்டிப்பா நிச்சயமா எதையோ ஒன்று இழக்கிறதுக்கும் தயாராகணும். கண்டிப்பா நம்ம ஒரு விஷயத்தை ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்து அதுக்காக அந்த இலக்கை வந்து அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு தெரிஞ்கிறவன் கம்பல்சரி வந்து நம்ம அதுக்காக சில தியாகங்களை செஞ்சுதான் ஆகணும். அதுதான் வந்து உலக நியதி.
அதே மாதிரி தாங்க, அதாவது கர்மா வந்து என்ன சொல்றதுன்னா, கர்ம வழியில், அதாவது வினை பயன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வினை பயன் வழியாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் வந்து நம்ம அவங்கள்ட்ட போய் நம்ம நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நம்மளை வந்து எப்பவுமே நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் கூடாது. அந்த எத்தனை எப்போ அந்த எந்த காலத்துக்குமே நம்மளை அவங்க நினச்சிட்டு இருக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதே மாதிரி அவங்கள சைலண்ட்டாக விட்டுருங்க. அவங்க நம்ம நம்ம எப்பயுமே சைலண்ட்டாக இருந்துட்டு போயிடணும். சைலண்ட்டாக இருந்துட்டு போனோம்னா நம்ம அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க, ஓ நம்ம அவங்க வந்து நம்ம நமக்கு ஒரு முக்கியம், நம்ம இல்லாத போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் மாறி போயிடும், ஓகேங்களா? அதனால் வந்து அந்த மாதிரி இருக்கிற பீப்புள்ஸ், அதாவது அந்த மாதிரி இருக்கிற மக்களை வந்து நீங்கள் ஒதுக்கி ஒதுக்க வேணாம், வெறுக்க வேண்டாம். நீங்கள் உங்களுடைய வேலை சைலண்டாக மௌனமாக மௌனமாக போயிருங்க. அதனால் வந்து உங்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது வாழ்க்கைக்கு நல்ல ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிச்சி நீங்கள் பார்க்கல உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்தி தனக்குன்னு ஒரு வழியை தேடி போயிருக்கலாம். அப்படிப்பட்ட ஆள்களுக்கிட்ட நம்ம தேவையில்லாமல் பழகி தேவையில்லாமல் நம்ம மனசு உளைச்சலுக்கும் நம்ம பதட்டத்துக்கும் நம்ம காரணமாக வேண்டாம். நம்ம அதனால் நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கிறதுல சிக்கல்கள் ஏற்படலாம். அதே மாதிரிங்க ஒரு ஆண்மகனானவன் தன்னுடைய வாழ்க்கை காலத்தில் போயிட்டு இருக்கும்போது கண தன்னுடைய கூடவே கடைசி காலத்து வரலும் இருக்கிறதோ மனைவி, அந்த மனைவி இருக்கும்போது மனைவி வந்து தன் கணவன்கிட்ட எப்பவுமே எதிர்பார்க்கறது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. என்ன சின்ன சின்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, தன் ம கணவன்கிட்ட இருந்து எதுவுமே பொண்ணோ பொருளோ பணமோ அதிகமாக யோச மாட்டான். அவங்ககிட்ட இருந்து ச அன்பான வார்த்தைகளையும் நல்ல அன்பான கனிவான பழக்க வழக்கங்களையும் தான் அவங்க எதிர்பார்ப்பான். அதாவது அவளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் ஒதுக்கி தன் அன்பை காட்டணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பான். ஆனால் இன்னைக்கு கால சுட்டதில் அவங்கவுங்களுக்கு ஒரு தேவைக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஓடி ஓடி ஓடிட்டே இருக்கிறோமே தவிர நம்ம யாருக்கிட்டையும் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலங்கிறது தான் உண்மை. அப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்களுக்காக ஒதுக்கி தனமே தன் தன்னோட மனைவிக்கிட்ட பொறுமையாக உட்காந்து ஒரு அன்பாக ஒரு அஞ்சு வாசம் அஞ்சு நிமிஷம் மட்டுமே அவங்கள்ட்ட வந்து அன்பாக பேசி பழகணும் அப்படின்னா அவங்க அதை விட அவங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அதுதாங்க. இது மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற விஷயத்துலேயே ஒரு மேற்கோள் பெரிய விஷயமா சொல்கிறாங்க. எல்லாருமே சொல்கிற விஷயம் எல்லாருக்குமே நடந்த விஷயமா கூட இருக்கலாம். இது என்ன அப்படின்னு சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்களா பார்த்தீங்களா? அதாவது வந்து எந்த ஒரு வீட்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு அடக்கி ஒரு ஆண் ஜெயிக்கிறானோ அங்கே ஒரு மிருகம் ஜெயிக்கிறது தான் உண்மைங்க. ஏன்னா ஒரு பெண் அடக்கி ஒரு ஆண் ஜெயிக்கும் போது அது ஒரு மிருகத்தனமான விஷயங்களை தான் உருவாக்குதே தவிர வந்து அது ஒரு ஆண் பெருமை அப்படிங்கிற விஷயம் வர போகிறதில்ல. அதே மாதிரி அதே இடத்துல எங்கேயுமே ஒரு ஆணை அடக்கி ஒரு பெண் வந்து ஜெயிக்கிறான்னு நினச்சாங்கன்னா, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க கம்பல்சரி ஒரு அடங்கா பிடங்காதையாக தான் இருப்பாங்கன்னு ஒரு பொருள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிடமும் கணவன் கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் தோற்று போக தயாராக இருந்தாலும் அங்கே குடும்பம் வந்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அதாவது ஜெயிக்கிறாங்க என்ற பொருள் கண்டிப்பாக உருவாகுங்க. அதனால் வந்து நம்ம இவங்ககிட்ட தோற்று போயிட்டோம், நம்ம ஆண் நம்ம பெண் அப்படிங்கிற ஒரு கெத்து அந்த வெயிட் அப்படி காட்ட தேவையில்லைங்க. நம்ம நமக்குள்ள சரி பாதி அப்படின்னு நினச்சி நம்ம வாழ்ந்தோம்னா வாழ்க்கை சிறப்பாகுங்க. ஓகே பாஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட தமிழ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.